கவின் கூட பேசுறதுக்கு வந்து எப்போவுமே ஒருத்தர் இருந்துட்டால் போதும், அவன் ரொம்பவே வந்து ஹாப்பி ஆயிடுவாங்க. நான் மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னோடய எல்லா டைமுமே அவங்கள தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். சில டைம் மட்டும்தான் வந்து கடைக்கு போயிட்டு வர வேலை இருக்கும். அந்த டைம் மட்டும் அவன் வந்து ரொம்ப போர் அடிக்குதுன்னு ஃபீல் பண்ணுவான். கவினுக்கு வந்து எங்கள் அத்தை ஊர்லேருந்து வந்தாலும் சரிங்க, எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்தாலும் சரி, ரொம்பவே ஹாப்பி ஆயிரும். ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட ஃபுல்லாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க வர்றது வந்து கவினை விட எனக்கு தாங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா எனக்கு வந்து வேலையே வைக்க மாட்டாங்க, எல்லா வேலையும் வந்து அவங்களே செஞ்சு முடிச்சிருவாங்க. இந்த டூ த்ரீ டேஸாக எனக்கு என்னமோ வந்து வேலையே செய்யாத மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஏன்னா அவங்களே வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா வேலையுமே வந்து செஞ்சிட்றாங்க. எனக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ரெஸ்ட் எடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சுங்க. இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறங்காட்டி ஆஸ் யூஷுவல் வந்து ஈவினிங் மேலே சந்தைக்கு போயிருந்தேங்க. எப்போவுமே வந்து நான் மட்டும்தான் சந்தைக்கு போவேன். இன்றைக்கி எங்கள் அத்தையும் வரேன்னு சொன்னாங்க. அதனால் எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு தான் வந்து சந்தைக்கு போயிருந்தேன். போன வாரம் என்னமோ கடைகள்லாம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சுங்க. ஆனால் இந்த வாரம் வந்து சந்தை வந்து பயங்கரமாக கூட்டமாகவே இருந்துச்சு. எப்போவுமே சந்தைக்கு வந்தேன்னா சீக்கிரமாகவே காயெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி தான் வந்து சந்தையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ரொம்ப நேரம் கழிச்சு கிளம்புனேங்க.